Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். கடந்த ஆண்டு நடந்த போன சீசன் bigg boss season 7, அதுல பார்த்தா டைட்டில் வின்னர் அர்ச்சனா வந்து டைட்டில் வின்னரா வந்தாங்க. ஸோ அர்ச்சனாவிற்கு 50 lakh prize money, 15 lakh worth house, அதே மாதிரி மாருதி கிராண்ட் விட்டாரா காரு. ஸோ இது காரணம் என்ன? போன சீசன்ல வந்து டைட்டில் வின்னருக்கு 50 லட்சம் பிரைஸ் மணி, 15 லட்சம் ரூபா வீடு, மாருதி கிராண்ட் விட்டாரா காரு. ஸோ இவ்வளவு போன சீசன்ல கொடுத்தாங்க. பட் இந்த சீசனை பொறுத்தவரைய வெறும் 40 லட்சம் பிரைஸ் மணி தான் கொடுத்துருக்காங்க வின்னருக்கு அப்படிங்கிறது மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய உள்ளது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நீங்க சீசன் 1ல இருந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கமல் சார் இருக்கும் பொழுது பெரிய பெரிய ஸ்பான்சரா இருப்பாங்க. விவோ அப்படிங்கிற மிகப்பெரிய ஸ்பான்சர் சீசன் 1ல, சீசன் 1 and 2 வந்து விவோ V5 ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க பார்த்தப்ப அந்த விளம்பரம்லாம் விவோ V5 வழங்கும் bigg boss. நான் சொல்றது வந்து மெயின் ஸ்பான்சர். இதை தவிர நிறைய பவர்டு பைனு ஏகப்பட்ட ஸ்பான்சர் இருப்பாங்க கமல் சார் ஹோஸ்டா இருக்கிறப்ப. சீசன் 3 அதுல வந்து ஃப்ரூட்டி அவங்க தான் மெயின் ஸ்பான்சரா இருந்தாங்க. ஃப்ரூட்டி வழங்கும் bigg boss அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் சீசன் 4 அப்ப ஹமாம் நலுங்கு மாவு வழங்கும் பிக் பாஸ்மாங்க. அதுக்கப்புறம் நிப்பான் பெயிண்ட் வந்து அடுத்த 2 சீசனுக்கு வந்தாங்க. சீசன் 7 உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும், ஜி ஸ்கொயர் மெயின் ஸ்பான்சரா வந்தாங்க. அதாவது மெயின் ஸ்பான்சர், அதை தவிர 10-12 ஸ்பான்சர் வருவாங்க கமல் சார் ஹோஸ்டா இருந்தா. ஆனா சீசன் 8க்கு என்ன தெரியுமா ஆச்சு? நம்ம கமல் சார் பண்ணும் பொழுது நண்டுங்கிறது வந்து பவர்டு பைல வரும் ஒரு சின்ன ஸ்பான்சரா. ஆனா சீசன் 8க்கு ஸ்பான்சர்ஸே இல்லை, நண்டு தான் மெயின் ஸ்பான்சர்ஸ். அதாவது மெயின் ஸ்பான்சரே நண்டு, நண்டு லுங்கியன் தோத்தி வழங்கும் bigg boss, அவ்வளவுதான். இப்படி இந்த நிலைமை தான் இருந்தது இந்த பிக் பாஸுக்கு. அதனாலதான் அவங்களால பெரிய அளவு பிரைஸ் மணி கொடுக்க முடியல, வீடு கொடுக்க முடியல, இது கார் கொடுக்க முடியல, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வந்தது. ஸோ அதுக்கு தான், ஏன்னா Vijay சேதுபதிங்கிறவர் வந்து Kamalhaasan உக்கு ஈக்குவலான ஆள் கிடையாது. அப்ப bigg boss பண்றதுன்னா ஒரு Kamalhaasan, ஒரு மோகன்லால், ஒரு நாகார்ஜுனா, ஒரு சல்மான் கான், அந்த மாதிரி கேலிபர் உள்ள கமலோட யாரையுமே கம்பேர் பண்ண முடியாது. பட் இருந்தாலும் அந்த கேலிபர்ல இருக்கக்கூடிய ஆட்கள் இவங்கெல்லாம். இப்ப Vijay சேதுபதிங்கிறவர் வந்து ஒரு வில்லன் நடிகர், ஒரு சில படங்கள்ல கதாநாயகனா நடிச்சிருக்காரு, அவ்வளவுதான். இப்ப அவர் மகாராஜா படம் ஹிட் ஆனதுனால ஒன்றும் அவருக்கு மார்க்கெட் இன்க்ரீஸ் ஆகல. அவருடைய ட்ரெயின் படமும் வியாபாரமாகாம தான் இருக்கு. ஏசுன்னு ஒரு படம் அதுவும் வியாபாரமாக தான் இருக்கு. ஓடிடியும் விற்கல, டிஜிட்டலும் விற்கல, எப்ப ரிலீஸ் பண்ண போறாருன்னு தெரியல. பிசாசு 2 இப்போ வரைய பையரே இல்லாம ரிலீஸ் பண்ண முடியாம உட்கார்ந்துருக்கு. இதுதான் நிலைமை. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இவர் தான் அடுத்த சீசனு பண்ண போறாரு அப்படின்ட்டாங்க vijaytv வந்து அடுத்த சீசன் நீங்களே பண்ணுங்கன்னு. கமல் சார் பெயரே உச்சரிக்காத அந்த சேனலு சிட்டி நெட்டிசன்ஸ் எல்லாமே கிழிச்சு எடுக்கிறாங்க Vijay டிவியை. கமல் சார் தான் கோட்டு அப்படின்னு சொல்லி அவருடைய இன்டராக்ஷன் அவர் எப்படி எவ்வளவு அழகா கொண்டு போவாரு. சீசன் 6 ஃபைனல்ல வந்து அவர் 3 ஃபைனலிஸ்டோட அவரோட இன்டராக்ஷன் வந்து சான்ஸே கிடையாது, இன்னி வரையும் அதான் பெஸ்ட்னு சொல்லி இப்பவும் பேசிட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் கமல் சார் இருந்தா அது வேற, மற்றவங்களால அந்த இதை ரீச் பண்ண முடியாது. மற்றவங்களாம் மூடிட்டு தான் வருவாங்க போயிட்டு. இதே vijaysethupathi 2 ஷோ மூடிட்டு தான் வந்திருக்காரு. சன் டிவில 2 ஷோ, நம்ம ஊர் ஹீரோன்னு ஒரு ஷோ, இது செஃப் வச்சு ஒரு அந்த மாதிரி ஒரு ஷோ, 2 ஷோவையும் மூடிட்டு தான் வந்திருக்காரு. அதுதான் உண்மை, அதுதான் ஃபேக்ட். அது அவரே ஒத்துக்குவாரு. ஏன்னா அவரே சொன்னார், நான் வேற டிவியில ஷோ பண்ணேன், அங்கெல்லாம் என்னால பண்ண முடியல, பட் இது வந்து இலகுவாக இருந்ததுக்கு காரணம் கமல் சார் தான் அப்படின்னாரு. நம்ம Vijay சேதுபதியை குறை சொல்லலை, Vijay டிவியை தான் குறை சொல்றோம். மாஸ்டர் செஃப் அந்த ஷோ பேரு, நம்ம ஊர் ஹீரோ மாஸ்டர் செஃப், ரெண்டுமே சன் டிவியில அவர் பண்ணது. அமெரிக்காவுடைய அடுத்த அதிபராக நேற்று வந்து டொனால்டு ட்ரம்ப் வந்து பதவியேற்றார். அவர் பதவியேற்ற போது பல்வேறு விஷயங்களை வந்து அவர் அறிவிச்சிருக்காரு. அது வந்து நாட்டை மீண்டும் வந்து ஒரு சூப்பர் பவரா மாத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயம், அந்த எல்லையில இருந்து இல்லீகலா வரக்கூடிய அந்த உள்ள வர்ற நுழையிறத வந்து இன்ஃபில்ட்ரேஷனை வந்து தடுக்கணும், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை பேசியிருக்காரு. குறிப்பா அவர் வந்து இதுல வந்து மெரிட்டு தான் முக்கியம், கலர்லாம் முக்கியம் கிடையாது, தகுதி அடிப்படையில தான் எல்லாமே நடக்குங்கிற சொல்லியிருக்காரு. முக்கியமா சொன்னது என்னன்னா, there are only 2 genders, male and female henceforth. So அதுதான் மிக முக்கியமான ஒரு அறிவிப்பா பார்க்கப்படுகிறது. There will be no third gender அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ஸ்ட்ராங்கா சொல்லிட்டாரு. இந்த LGBTQ அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் இங்க இடம் கிடையாது, ஒண்ணு ஆணா இருக்கணும் அல்லது பெண்ணா இருக்கணும், இந்த ஆபரேஷன் பண்ணி இந்த மாத்திக்கிறதுக்கெல்லாம் இங்க பர்மிஷன் கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த கட் அண்ட் ரைட்டா சொல்லிட்டாரு டொனால்டு ட்ரம்ப். சமீபத்துல ஒரு நிகழ்ச்சியில நடிகர் Arun vijay, இப்ப லேட்டஸ்டா அவர் vanangaan படம் நடிச்சிருக்காரு, அவர்கிட்ட வந்து ஆடியன்ஸ் மொத்தமா இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, ஒரு பொங்கல் நிகழ்ச்சின்னு நினைக்கிறேன். ஏகப்பட்ட ஆடியன்ஸ் உட்காந்துருக்காங்க. ஒரு ஓப்பன் இது அவுட்டோர்ல தான் எடுத்திருக்காங்க. அதுல கேக்குறாங்க, உங்களுக்கு வந்து தமிழ் சினிமால எந்த படத்தை ரீமேக் பண்ணணும்னு ஆசை அப்படின்னு அவர்கிட்ட கேள்வி கேட்கப்பட்டது. அதுக்கு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழ் சினிமால நிறைய படங்கள் இருந்தாலும் எனக்கு வந்து கமல் சாரோட சத்யா படத்தை பண்ணணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. அந்த படத்துல வர சண்டை காட்சிகள், அவருடைய அந்த முரட்டு இளைஞரா அவருடைய அந்த லுக்கு, அந்த அவருடைய நடிப்பு, படத்துல மிக முக்கியமா அந்த வரக்கூடிய வளையோசை பாடல், அந்த பாட்டெல்லாம் நமக்கு கிடைக்காதா அப்படின்னு ஒரு பேராசை தான் அப்படின்னு சொல்லி Arun vijay சொல்லியிருக்காரு. ஒரு நல்ல படத்தை தான் அவர் சூஸ் பண்ணியிருக்காரு. ஒரு ஆங்கிரி யங் மேன், ஒரு சிஸ்டம் வந்து ஒரு அன்எம்ப்ளாய்மெண்ட்ல யூத் வந்து எப்படி அஃபெக்ட் ஆறாங்களோ அதுக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரமாக சத்யா என்ற சத்தியமூர்த்தி அவர் வந்து அந்த ரோல் பிரமாதப்படுத்தியிருப்பார். அவருடைய அந்த கெட்டப்பு, ஹேரு, அவருடைய அந்த காஸ்டியூமு எல்லாமே வேற லெவல்ல இருக்கும். அது ஒரு ட்ரெண்ட் செட்டிங் படமா அமைஞ்சது. கமல் எப்போதுமே ரீமேக் பண்ணார்னா ஒரிஜினலை விட பெட்டரா பண்ணுவாரு. அது வந்து ஜாவித் அக்தர் அந்த அவர் எழுதின அந்த அர்ஜுன் படத்துடைய ரீமேக் தான் அது. சன்னி தியோல் பண்ணியிருப்பாரு, அதை பிரமாதப்படுத்தியிருப்பாரு. பெட்டர் தென் ஒரிஜினல்னு சொல்லலாம். மனிதர்கள் வந்து ஒரு இடத்துல ஒன்று கூடுவது, கங்க்ளாமரேஷன் அப்படிங்கிறது வந்து எப்பொழுதுமே மிக முக்கியமானது. ஏன்னா அந்த கொரோனா காலகட்டத்தில் 2 வருடம் யாரும் யாரையும் பார்க்க முடியாம ஒண்ணு கூட முடியாம அப்படி ஒரு சூழ்நிலை இருந்தது. மனிதன் எப்பொழுதுமே ஒரு கோயில் திருவிழாவோ, ஒரு சினிமாவோ, ஒரு சர்க்கஸோ, உள்ள ஒரு பாட்டு கச்சேரி, அந்த மாதிரி நிகழ்வுகள்ல வந்து ஒன்று கூடி மனிதர்கள் ஒன்று கூடி அவங்க அந்த மகிழ்ச்சியா இது பண்ண அந்த வைப்புங்கிறது வந்து வேற ஒரு வித வைப்பு, அது எதுலையுமே கிடைக்காது. ஸோ இப்போ இசைஞானி இளையராஜா திருநெல்வேலியில அவருடைய இன்னிசை நிகழ்ச்சியை நடத்தினாரு. அவ்வளவு கூட்டம், அவ்வளவு பேர் ரசிச்சாங்க, கொண்டாடினாங்க அந்த நிகழ்ச்சியை. அதுல ஏராளமான உலகநாயகன் கமல்ஹாசன் பாடல் பாடப்பட்டது, கொண்டாடி தீர்த்துட்டாங்க. அவ்வளவு சவுண்டு, விசிலு. அப்படி அந்த மாபெரும் வெற்றியை தொடர்ந்து இசைஞானி இளையராஜா அடுத்ததா சேலம், திண்டுக்கல், புதுக்கோட்டை, தூத்துக்குடி, வேலூர், கடலூர் இந்த நகரங்க, இந்த ஊருக்கெல்லாம் வரப்போறாரு. உங்களை எல்லாம் பார்க்க ஆவலோடு காத்திருக்கிறேன். தேதிகள் விரைவில் அறிவிக்கப்படும் இருக்காரு. ஸோ இந்த சேலம், திண்டுக்கல், புதுக்கோட்டை, தூத்துக்குடி, வேலூர், கடலூருக்கெல்லாம் மிகப்பெரிய திருவிழா வருது. எல்லாமே அட்வான்ஸா தேதியை தெரிஞ்சுக்கிட்டு டிக்கெட்டை புக் பண்ணி போய் கொண்டாடுங்க. அந்த நிகழ்ச்சி அந்த கூட்டத்தோட உட்காந்து அதை ரசிக்கிறப்ப இருக்கக்கூடிய ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு இன்பம் வந்து வேற எதுலையும் கிடைக்காது. அந்த மாதிரி இருக்கும் இளையராஜாவோட மியூசிக். எப்படி இருக்கும்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. அது ஒட்டுமொத்தமா கேட்கிறப்ப அது வேற ஒரு வைப்பு.